குரு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களை மாதந்தோறும் சந்தித்து ஒரு ஒரு சத்சங்கங்களை பற்றிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்தாலும் ஒரு விஷயத்துல நமக்கு இன்னும் நம்பிக்கை உண்டு. என்ன அது? கண் திருஷ்டி அப்படின்றதுல கொஞ்சம் பயமும் உண்டு, நம்பிக்கையும் உண்டு. கண் திருஷ்டிலாம் என்னப்பா பேசுறீங்க, சயின்ஸ் இவ்வளவு வளர்ந்தாச்சு உண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணில் இருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் நேர்மறை விளைவுகளையும் கொடுக்கும், எதிர்மறை விளைவுகளையும் கொடுக்கும். அது எப்படி? இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா போன்ல நம்ம முகம் பார்க்கும் பொழுது அன்லாக் ஆற ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, டெக்னாலஜி. அதுல கண்ணை மூடி நீங்க பண்ணி பாருங்களேன், வராது. அப்ப கண்ணிலிருந்து ஒரு வகையான அதிர்வலைகளோ அல்லது ஏதோ ஒரு வகையான ஒரு ரொம்ப நுணுக்கமான சின்ன விஷயமும் ஒண்ணு வருது அப்படின்றது இதுல இருந்து தெளிவா தெரியுது. ஞானியர்கள் நம்மளை பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப தைரியமாகும். அப்படின்னா என்ன, நயன தீட்சைனே ஒண்ணு உண்டு. கண்ணால பார்த்தே குருமார்களும் ஞானியர்களும் நமக்கு தீட்சை வழங்குவார்கள். இன்னைக்கும் பாருங்க, ரொம்ப மனசு வருத்தத்தோட ஏதோ மகா சுவாமிகளையோ அல்லது நம்ம குல தெய்வத்து கோயிலுக்கு போறோம், அங்க ஏதோ பெரிய பூசாரி இருக்கார், சிலர் நம்மை பார்க்கும் பொழுதே நமக்கு அப்பா அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன, அவர்களுடைய கண்களில் ஒரு தெய்வ கடாட்சம் அப்படின்றது இருக்கும். சரி, இன்னைக்கு இந்த கண் திருஷ்டி போக்குறதுக்குன்னே வீட்டுல நிறைய வகையான பழக்க வழக்கங்கள் உங்கள் குடும்பத்துலன்னு ஒண்ணு பண்ணுவீங்க. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் சொன்ன ஒரு அழகான ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இன்னைக்கு உங்ககிட்ட அடியேன்னு சொல்ல போறேன். ஒரு சமயம் அவர் கால் தடுக்குச்சான் அவருக்கு. அப்ப உட்கார்ந்துட்டு தன்னுடைய மடத்தில் இருக்கும் தன்னுடைய உதவியாளரை காஞ்சி மகான் அவர்கள் அழைத்து, ஒரு பெரிய பாத்திரம் கொண்டு வா, அந்த பாத்திரம் முழுக்க கொஞ்சம் தண்ணி இருக்கணும், ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு நீ கொண்டு வாப்பா அப்படின்னாராம். சரின்னு அந்த மடத்து உதவியாளரும் ஒரு பெரிய பாத்திரம் முழுக்க தண்ணீர், அதுல கொஞ்சம் ஒரு கைப்பிடி கல் உப்பு அதையும் போட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. மகாசுவாமிகள் இரண்டு காலையும் அந்த உப்பு தண்ணீருக்குள்ள காலை விட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சுக்கிறார். அதுக்கப்புறம் அந்த காலை எடுத்துட்டு இப்ப இந்த பாத்திரத்துல இருக்கிற நீரை எல்லாம் அகற்றி விட்டு மறுபடியும் நல்ல நீரை மட்டும் எடுத்துக்கொண்டு வா, உப்பு எல்லாம் சேர்க்க வேண்டாம். சரின்னு உதவியாளர் போற.
மறுபடியும் அதே பாத்திரத்துல இருக்கக்கூடிய உப்பு நீரை அகற்றி விட்டு வெறும் நீரை மட்டும் எடுத்துட்டு வந்து சுவாமி கிட்ட கொடுக்கிறார். சுவாமி தன்னுடைய திருப்பாதங்களை அந்த நீரிலும் ஒரு 2-3 நிமிஷம் வச்சுட்டு எடுக்கிறார். எடுத்துட்டு மெசேஜ் ஃபார் ஆல், ஞானியர்கள் கிட்ட கத்துக்க வேண்டியது, அருளாளர்கள் கிட்ட கத்துக்க வேண்டியது என்ன ஒரு விஷயம்னா, அவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மறுபடியும் மறுபடியும் தேவையில்லை. உதாரணத்துக்கு அருணகிரியாருக்கு ஏற்கனவே முருகனுடைய தரிசனம் கிடைச்சாச்சு. மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில சுவாமியை பார்த்துட்டார். காஞ்சி மகா பெரியவருக்கு பரிபூரண காமாட்சி அனுகிரகம் உண்டு. ஆனாலும் அவர்கள் சில விஷயத்தை அவர்கள் செய்வது போல, அவர்கள் பாடுவது போல, அவர்கள் பின்பற்றுவது போல செய்தது யாருக்கு? நமக்கு. நமக்கான ஒரு செய்தி, மெசேஜ். இததான் வந்த இறை தூதர்கள், நம்முடைய அருளாளர்கள், மகான்கள் சொல்லி இருக்காங்க. இது மாதிரி அவர் காலை விட்டு எடுத்துட்டு அங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்து சொன்னாராம், நான் என்ன பண்ணேன் புரியறதா என்ன? ஏதோ ஒரு தேவையில்லாத பார்வை, தீய சக்தி உள்ள ஒரு பார்வை என் மேல இருந்தது, அது எனக்கு தெரிந்தது. அதனால் கொஞ்ச நேரம் என்னுடைய காலை உப்பு தண்ணிலையும் அதுக்கப்புறம் சாதாரண உப்பு இல்லாத நல்ல நீரிலும் வைத்து விட்டு எடுத்தேன். இதை நீங்க எதோட ஒப்பிடலாம் தெரியுமா? எதோட சுவாமி அப்படின்னு கேட்டாங்களா. அங்க இருந்தவங்கன்னா ரொம்ப பயபக்தியோட. அப்ப சொன்னாங்களா, இது ஒண்ணும் இல்ல, உப்பு தண்ணியில வச்சு எடுத்தேன். இது என்ன தெரியுமா? ராமேஸ்வரத்துல இருக்கிற கடல்ல நீராடினேன். அடுத்தது உப்பில்லாத தூய்மையான நல்ல நீரில் காலை வைத்து எடுத்தேன். அது எங்க தெரியுமா? காசிக்கு போய் காசி விஸ்வநாதரை வணங்கிட்டு அங்க இருக்கக்கூடிய புனித நீராம் கங்கையில் என்னுடைய காலை விட்டு எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். இன்னைக்கும் சைக்கலாஜிக்கலா நிறைய பேர், மருத்துவர்களும் சரி, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போகணும்னா பீச்ல போய் அங்க இருக்கக்கூடிய உப்பு தண்ணீர், அந்த பீச்ல இருக்கக்கூடிய கடற்கரையில இருக்கக்கூடிய அலையில கொஞ்ச நேரம் உங்க கால் படுற மாதிரி இருங்க அப்படின்வாங்க. ஏன்? உப்புக்கு நம் உடம்பில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே எடுத்துடக்கூடிய ஆற்றல் உண்டு. சில தொழில் செய்யும் இடங்கள், கடைகள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, சுவாமி படம் வச்சிருப்பாங்க. பக்கத்துலயே ஒரு கிண்ணத்துல இப்படி மலை மாதிரி குவியற மாதிரி இருக்கக்கூடிய கல் உப்பு வச்சிருப்பாங்க. அப்ப கல் உப்பு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றத எடுக்கக்கூடிய ஆற்றல் கல் உப்பிற்கு உண்டு, எலுமிச்சைக்கு உண்டு. சில விஷயங்களுக்கெல்லாம் சயின்டிபிக்காவே அந்த நெகட்டிவ் அயான்ஸ் அப்படின்றத அப்சர்வ் பண்ணும். இப்ப இததானே நம்முடைய பாட்டி தாத்தான்னு அந்த கல் உப்பால சுத்தி போடும் பழக்கம் அப்படின்றது உண்டு. இப்ப மகானுக்கு வரலாம். அவர் அந்த கல் உப்பினால் ராமேஸ்வரம் சென்று ராமநாதரை வழிபாடு செய்து அங்கு இருக்கக்கூடிய முக்கடல் சங்கமிக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு அழகா அக்னி தீர்த்தம்னு சொல்லுவோம் நம்ம ராமேஸ்வரம்.
கன்னியாகுமரியில முக்கடல் சங்கமிக்கும், அதுக்கு கொஞ்சம் பக்கம், இதெல்லாம் அந்த ஏரியா. அப்ப ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம், அதாவது அக்னியே வழிபாடு செய்தானாம் சீதாதேவி தன்னுள் வந்து அவளுடைய கற்பு தீயை நிரூபித்ததால் அவனுக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்க அவன் ராமேஸ்வரம் கடலில் நீராடியதால் அக்னி தேவன் தோஷம் நீங்க பெற்றதால் அதற்கு அக்னி தீர்த்தம்னு பேரு. அதனால நம்முடைய இல்லத்திலும் நமக்கு யாராவது பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க நம்ம எதனா போனா பாப்பாங்க அப்படின்னு தோணும் சிலருக்கு. இல்ல இல்ல என்னுடைய சொந்த பந்தங்கள், எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நான் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது, ஆனா நான் போகும் பொழுது இவளுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. எவ்வளவு பேர் நம்மளை பத்தி நினைப்பாங்க, ஆமா இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு என்ன எங்களை மாதிரியா அப்படின்வாங்க. ஆனா ஒவ்வொருத்தர்கிட்டயும் நமக்குள்ள இருக்கக்கூடிய சவால்களை சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. இல்ல சவால்களே இல்ல, நம்ம நிஜமாவே நல்லா இருக்கும். ஆனா போகும் பொழுது ஒருத்தர் வந்து அப்பா நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா கூட நமக்கு எப்படி இருக்கும்? ஆஹா, நம்ம யாருக்குமே எந்த கெடுதலும் செய்யல, சுவாமியின் அருளால நம்ம ஏதோ வாழ்க்கைய நல்ல விதமா ஓட்டுறோம், இவங்க எதுக்குப்பா போறவங்க வந்து நம்மள சொல்லிட்டு போறாங்க அப்படின்ற தேவையில்லாத சிந்தனை, ஒரு குட்டியா வரக்கூடிய பயம் கூட நமக்கு இயற்கையா ஒரு தடுக்கி விழுந்தாலோ இடிச்சுண்டாலோ நமக்கு என்ன தோணும்? பத்தியா அவங்க பார்வை, அந்த பார்வையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், பார்வைக்கு சக்தி உண்டு. அதனாலதானே காந்தாரிய கண்ணை மூடிட்டு இருக்கும் பொழுது கண்ணை திறந்து அவளுடைய அந்த நயன தீட்சை பட்டால் துரியோதனனுக்கு உடலில் எங்குமே ஆபத்தே இல்லைன்னு சொல்லும் பொழுதுதானே கிருஷ்ணர் வந்து விளையாட்டா, இல்ல இல்ல அம்மானாலும் நீ பிறந்த மேனியா நிப்பியா, நீ இலைய வச்சு பிறந்த இடத்த நீ மறைச்சுக்கோ துரியோதனா அப்படின்னு சொல்லி தொடையில் அவனுக்கு அடிபட்டுதானே உயிர் விடுகின்றான். அப்ப பார்வைக்கு நல்ல விதமான சக்தியும் உண்டு. நம்ம எங்கேயாவது கிளம்பும் பொழுது, ஒரு வேலைக்கு கிளம்பும் பொழுது, அல்லது ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு நம்ம ஆயத்தமாகும் பொழுது அம்மாவோ அப்பாவோ தாத்தா பாட்டி அல்லது குருமார்கள் இவர்களெல்லாம் நீ நல்லா போயிட்டு வா அப்படின்னு அவங்க கண்ணால பார்த்து அனுப்பும் பொழுது அந்த காரியம் சித்தி பெறும், ஜெயந்தி ஆகும். அதே சிலர் அப்பா அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு அவர்களுடைய நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்களையும் அடித்து விட்டு என்னால முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ஆரா அப்படின்றது என்கிட்ட இருந்தா அவர்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் என்னை எதுவுமே பண்ண முடியாது. முருகன் எனக்கு இருக்கா, அம்பாள் எனக்கு இருக்கா, சமயபுரத்து மாரியம்மன் என்னை பார்த்துப்பா, என் குலதெய்வம் என்னை பார்த்து கொள்ளும் அப்படின்ற வைராகியமும் நம்பிக்கையும் இருந்தால் எதுவும் செய்யாது. ஆனா இன்னைக்கு பல பேர்கிட்ட அந்த நம்பிக்கை இருக்கு, ஆனா யாராவது வந்து சொல்லும் பொழுது அந்த பயமும் கூட வருது. அப்ப கொஞ்சம் பயந்து என் நம்பிக்கையில இருந்து ஒரு துளி நான் இறங்கினாலும் அவர்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் என்னை கண்டிப்பாக கண்டிப்பாக பாதிக்கும். அது பாதிக்க கூடாது என்றால் ஆண்கள் எல்லாரும் சனிக்கிழமைகளிலும் பெண்கள் எல்லாரும் வெள்ளிக்கிழமைகளிலும் ஒரு தடவை பக்கெட்ல நல்லா நீர், நீங்க எதை குளிப்பீங்களோ 2 வாளி எடுத்துட்டு ஒரு பக்கெட் முழுக்க இருக்கக்கூடிய தண்ணியில ஒரு கைப்பிடி கல் உப்பு, அதனால் அப்படியே தலையில ஒரு தடவை ஒரு மக்காது நீங்க ஒரு 3 மக்காது விட்டுக்கோங்க. விட்டுக்கும் பொழுது குலதெய்வம் பெயர், இஷ்ட தெய்வம் பெயர் சொல்லிட்டு அப்படியே ராமேஸ்வரத்துல குளிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. அடுத்தது நல்ல நீர் எடுத்து நான் கங்கையில் விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் தரிசித்து குளிக்கின்றேன். இந்த உப்பு நீரானது என் மனதில் கொடுக்கும் பயம், என் உடலில் இருக்கும் எதிர்மறை சக்திகளால் ஏற்பட்ட பாதிப்பு எல்லாத்தையுமே எடுத்துரும் அப்படின்னு காஞ்சி மகான் சொன்ன வழியில் ராமேஸ்வரம் கடல் அந்த நீராடலையும் காசி கங்கை நீராடல் அப்படின்றத வாரந்தோறும் அம்மா கங்கா ராமேஸ்வரத்து கடலே அப்படின்னு சொல்லிட்டு முதலில் உப்பு ஸ்நானம், அதை முடிச்சுட்டு நல்ல தெளிந்த நீரில் நீங்கள் குளித்து விட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களில் இருக்கும், உங்களுக்குள் இருக்கும், உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள், கண் திருஷ்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கண் படுதல், அது கண்டிப்பா போகும். இது சத்தியம், பலரும் செய்து பயன்பெறுகிறார்கள். இன்னைக்கும் கொஞ்சம் தொய்வா இருக்கா, கடற்கரை பக்கத்துல இருந்தா நீங்க பீச்சுக்கு போய் நிக்கலாம். அந்த உப்பு தண்ணீர் உங்கள் உடலிலும் மனதிலும் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை கண்டிப்பாக அகற்றிவிடும். அந்த கடற்கரைக்கு செல்ல வாய்ப்பில்லாதவர்கள் வாரந்தோறும் இந்த உப்பு நீர் குளியலை நீங்கள் குளிக்கலாம். ஆனா இந்த உப்பு நீர் உங்களுக்கு ஓப்பன் வூண்ட் அப்படின்னு உடலில் எங்காவது அடிபட்டு புண் மாதிரி இருந்தா மருத்துவர் அறிவுரை இல்லாமல் செய்ய வேண்டாம் அப்படின்ற விண்ணப்பம் மட்டும் கேட்டுக்கிறேன். அப்ப காலை மட்டும் சிறிது நேரம் உப்பு நீரில் வைத்து நல்ல நீரிலும் வைத்து விட்டு எடுக்க வேண்டும். இது ஒரு அற்புதமான விஞ்ஞான ரீதியாகவும் நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். சொன்னது நம்முடைய குரு. குருவினால் திருவை அடையலாம் அப்படின்றதுல நம்ம எல்லாருக்குமே நம்பிக்கை ஜாஸ்தி. அதனால குருவை பின்பற்றி நல்லதொரு நேர்மறையான பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள ஒரு வாழ்க்கையை நாம் அனைவரும் வாழலாம். நன்றி, வணக்கம்.